இது ஒரு மிக மிக முக்கியமான ஒரு விடயம். இப்பெல்லாம் அடிக்கடி வீதிகளில் விபத்துக்கள் இடம்பெறுது. இந்த விபத்துக்கள் இடம்பெற்று இருந்தால் அந்த வழியால் நாங்கள் போகிக்கல எங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் ஒன்று ஏற்படுது. அந்த விபத்தில் அடிபட்டவரை நாங்கள் hospital உக்கு கூட்டிட்டு போகலாமா இல்லையா என்பதுதான். ஏனென்றால் நிறைய பேருக்கு தங்களுக்கு ஏதாவது இதால் பிரச்சனை வரும் அப்படி என்று சொல்லி ஒரு பயம் ஒன்று இருக்குது. இந்த பயத்தின் காரணமாகத்தான் நிறைய பேர் வந்து இந்த விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு வந்து உதவி செய்ய முன்வாரையில். உண்மையாகவே இப்படியான நேரத்தில் உதவி செய்கிறதால அவர்களுக்கு பிரச்சனை வருமா இல்லையா என்பது அவர்களுக்கு தெரியாமத்தான் அவர்கள் இந்த உதவியை செய்யாமல் இருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். விபத்தில் காயமடைந்த ஒருவரை வந்து நாங்கள் hospital உக்கு கூட்டிட்டு போறதால எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் வராது என்பதுதான் இதுல இருக்கிற உண்மை. இரண்டாவது விடயம், நாங்கள் hospital உக்கு கூட்டிட்டு போற நபர் இறந்தால் நிச்சயமாக எங்களிடம் வந்து ஒரு வாக்கு மூலத்தை வந்து போலீசார் பெற்றுக்கொள்வார்கள். இதற்காக எங்களிடம் வந்து நாங்கள் ஒரு ஆள் நபரை வந்து hospital உக்கு கூட்டிட்டு போகல எங்களுடைய விபரத்தை கேட்டால் உண்மையான விபரத்தை கொடுப்பது வந்து மிகச்சிறந்தது. பொய்யான விபரத்தை கொடுக்கும் போது தான் எங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கே ஒழிய உண்மையான விபரத்தை கொடுக்கல எங்களிடம் வந்து ஒரு வாக்குமூலத்தை மட்டும்தான் அவர்கள் பெறுவார்களே ஒழிய இந்த நபரை hospital உக்கு கூட்டி கொண்டு போனதால எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் வந்து ஏற்படாது. இது வந்து நிறைய பேருக்கு தெரிகிறதில்ல. இதனால தான் விபத்துக்கள் இடம்பெறும் பொழுது அந்த விபத்துல காயமடைந்த நபரை hospital உக்கு கூட்டிட்டு போறதுக்கு வந்து தயங்குகின்றார்கள். இனிவரும் நாட்கள்ல வந்து நீங்கள் ஏதாவது ஒரு விபத்தை பார்த்தால் அந்த விபத்தில் ஒரு காயமடைந்த நபரை உடனடியாக கண்டால் நிச்சயமாக அருகில் உள்ள வைத்தியசாலையில வந்து நீங்கள் அவரை சேர்ப்பது வந்து மிகவும் நல்லது. அது வந்து அவருக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு உதவியும் கூட. அந்த உதவியால உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் வராது என்பதையும் வந்து நீங்கள் அறிந்து வைத்திருக்க வேண்டும்.